வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரகுருதாசருக்கு அரோகரா, பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா, மயூரநாதனுக்கு அரோகரா, கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா, சஷ்டி பிரியருக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, வள்ளிக்கு அரோகரா, தெய்வானைக்கு அரோகரா, ஆறுபடை வீட்டுக்கு அரோகரா, ஈசன் முருகனுக்கு அரோகரா, பழனி மலைக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சுவாமி மலைக்கு அரோகரா, திருப்பரங்குன்றத்துக்கு அரோகரா, ஆவிங்குடி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழமுதிர் சோலைக்கு அரோகரா, மருத மலைக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வீரவாகு தேவருக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா, பழனி ஆண்டிக்கு அரோகரா, பாதயாத்திர பிரியனுக்கு அரோகரா, பழனி மலைக்கு அரோகரா, பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வான மணவாளனுக்கு அரோகரா, ஆறுபடை வீட்டுக்கு அரோகரா, மயில் வாகனத்திற்கு அரோகரா, எழில அழகனுக்கு அரோகரா, சரவணனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா, திருமகள் மருமனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, ஏகாந்த தேவனுக்கு அரோகரா, கௌரி நந்தனுக்கு அரோகரா, திருஞ்சோலை மயிலுக்கு அரோகரா, ஆயில் வேலுக்கு அரோகரா, சேவல் கொடிக்கு அரோகரா, திருக்கை வேலுக்கு அரோகரா, சஷ்டிநாதனுக்கு அரோகரா, ஐவேலுக்கு அரோகரா, ஆறுமுக வேலுக்கு அரோகரா, சக்தி வடிவேலுக்கு அரோகரா, ஆறுகரன் வேலுக்கு அரோகரா, பெருஞ்சக்தி வடிவேலுக்கு அரோகரா, திருச்செந்தூர் கடலுக்கு அரோகரா, திருத்தணி மைந்தனுக்கு அரோகரா, மகாகந்த சஷ்டிக்கு அரோகரா, குருசாமிக்கு அரோகரா, முருக அடியாருக்கு அரோகரா, சஷ்டி யாத்திரைக்கு அரோகரா, அழகப்பனுக்கு அரோகரா, பாலமுருகனுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா, கந்தசாமிக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, குமரேசனுக்கு அரோகரா, மயூர கந்தனுக்கு அரோகரா, மயூர வாகனனுக்கு அரோகரா, முருகவேலுக்கு அரோகரா, பழனி வேலுக்கு அரோகரா, ராஜசுப்பிரமணியனுக்கு அரோகரா, சக்தி பாலனுக்கு அரோகரா, சரவண பவனுக்கு அரோகரா, சக்தி பாலனுக்கு அரோகரா, சேனாபதிக்கு அரோகரா, செந்தில் வேலவனுக்கு அரோகரா, சிவகுமரனுக்கு அரோகரா, சுப்பையாவுக்கு அரோகரா, சுவாமிநாதருக்கு அரோகரா, தண்டபாணிக்கு அரோகரா, தணிகை வேலனுக்கு அரோகரா, தண்ணீர் மலையானனுக்கு அரோகரா, வைரவேலுக்கு அரோகரா, விசாகனனுக்கு அரோகரா, அழகனுக்கு அரோகரா, அமுதனனுக்கு அரோகரா, ஆறுமுக வேலனுக்கு அரோகரா, ஞானவேலுக்கு அரோகரா, குகனுக்கு அரோகரா, குகநாதனுக்கு அரோகரா, குருபாரனுக்கு அரோகரா, குருநாதனுக்கு அரோகரா, இந்திர முருகனுக்கு அரோகரா, மாலவன் முருகனுக்கு அரோகரா, ஸ்கந்த குருவுக்கு அரோகரா, கதிர்காமனனுக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா, கந்தவேலுக்கு அரோகரா, குமரகுருவுக்கு அரோகரா, முத்துக்குமரனுக்கு அரோகரா, பழனிநாதனுக்கு அரோகரா, பரமகுருவுக்கு அரோகரா, பழனிசாமிக்கு அரோகரா, முத்துவேலுக்கு அரோகரா, பரம பரனுக்கு அரோகரா, பேரழகனுக்கு அரோகரா, ராஜவேலுக்கு அரோகரா, செல்வவேலுக்கு அரோகரா, செங்கதிர்வேலனுக்கு அரோகரா, செவ்வேலுக்கு அரோகரா, சிவகார்த்திகேயனுக்கு அரோகரா, சித்தனுக்கு அரோகரா, சூரவேலுக்கு அரோகரா, தமிழ் செல்வனுக்கு அரோகரா.